Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
தாமதமாக சாகுபடி செய்யப்பட்ட குறுவை பயிர்கள்தான் மழையில் பாதிக்கப்பட்டுள்ளன என்று அரசுக்கு வேளாண் துறை அறிக்கை கொடுத்திருப்பது அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் 6.50 லட்சம் ஏக்கரில் குறுவை பருவ நெல் சாகுபடி செய்யப்பட்டது. 4 லட்சம் ஏக்கருக்கும் மேல் அறுவடை முடிந்த பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்கியதால் 1.50 லட்சம் ஏக்கர் பயிர்கள் நீரில் மூழ்கி நெல்மணிகள் பாதிக்கப்பட்டன. இதையடுத்து குறுவை பயிர் பாதிப்பிற்கான காரணம் குறித்து வேளாண் துறையிடம் அரசு தரப்பில் விளக்கம் கேட்கப்பட்டது. வேளாண் துறை அதிகாரிகள் கூறுகையில், டெல்டா மாவட்டங்களில் குறுவை தொகுப்பு திட்டம் மூலம் வழங்கப்பட்ட சலுகைகளை பெற்ற விவசாயிகள் தாமதமாக ஜூலை மாதத்தில் சாகுபடி செய்துள்ளனர். பயிர் விளைவதற்கு 90 நாட்கள் தேவைப்படும் நிலையில் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்பாக விவசாயிகளால் அறுவடை செய்ய முடியவில்லை. குறுவை மற்றும் சம்பா பயிர்கள் பாதிப்பு குறித்து இரண்டு வகையான கணக்கெடுப்புகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி நீரில் மூழ்கியுள்ள பயிர்கள் குறித்தும் 33% மேல் சேதமடைந்துள்ள பயிர்கள் குறித்தும் தனித்தனியாக கணக்கெடுப்பு நடந்து வருகிறது. இது குறித்த முதல் கட்ட அறிக்கையை வரும் 2ஆம் தேதிக்குள் அனுப்ப மாவட்ட ஆட்சியருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆட்சியரிடம் அறிக்கை பெற்ற பின் மகசூல் இழப்பு உறுதி செய்யப்பட்டால் பயிர் காப்பீடு செய்துள்ள விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து அரசுக்கு வேளாண் துறை பரிந்துரைக்கும் என்று தெரிவித்தனர்.